ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, அந்த காரடையான் நோன்பு அதோட சின்ன சின்ன குறிப்புகள் அப்படின்ட்டு எடுத்துங்களேன். ஏன்னா அது மோஸ்ட்லி வந்து நீங்கள் நெட்டில் போட்டாலே எக்கச்சக்கமாக வந்தோட விரதத்தோட விளக்கங்கள் அண்ட் அந்த புராணங்கள் எல்லாமே இருக்கும். மந்திரங்கள் ஈவன் எல்லாம் சான்ஸ்கிரிட் மந்திரம் கூட இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கையில் கிடச்சிரும். பட்டு இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, அந்த நேரத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நான் வெரைட்டி ஆஃப் பீப்புள்ஸ் நிறைய டைமிங் சொல்லிகிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக இது எப்படி இந்த காரடையான் நோன்பை வந்து புராணம் சொல்லுது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, மாசி பங்குனி இணையும் வேளையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு ஆக்சுவலாக. அப்போ அந்த மாசி பங்குனி வந்து இந்த குரோதி ஆண்டில் எப்படி காம்பினேஷன் அந்த கம்பைன் ஆகுது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கு மேலே சம்திங் அந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு சூரிய பகவான் மீனத்தில் பிரவேசம் பண்ணுவார். அதாவது பங்குனி மாதத்து உள்ளே போயிடுவார். பங்குனி மாதம் ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கு அந்த ஆறரை மணிக்குள்ளே, மாலையில் ஆறரை மணிக்குள்ளே உங்களுக்கு மாசி மாதத்தோட எண்ட் ஆஃப் டைமிங்ஸ் தான் போயிட்டு இருக்கும். ஸோ ஆக்சுவலாக அதனால தான் பஞ்சாங்கங்கள்லாம், பழைய பஞ்சாங்கங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அஞ்சு டு ஆறு மாலையில் அதை தான் வந்து இந்த நோன்பு வந்து இந்த சரடு மாற்றக்கூடியது, இல்லை அந்த நோன்பு கயிற்றை வந்து க அந்த மாங்கல்யத்தில் சேர்த்துக்கொள்வது, கையில் கட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ப்ளஸ் அந்த அம்பாளுக்கு வந்து அந்த அடைய வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணுறது, இதெல்லாம் அந்த டைமிங்கை தான் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அதுதான் மோஸ்ட்லி உத்தமமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ்ட் ஆவாங்க. ஏன்னா காலையில் பௌர்ணமி இருந்ததே ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும், ஸோ இப்போ வெள்ளிக்கிழமை பௌர்ணமி ஒரு அபூர்வமான நாளாச்சே அப்படின்ட்டுலாம் யோசிக்கலாம். பட் ஆனால் இங்கே வந்து திதியோ வேறு கிழமையோ எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆக்சுவலி காரடையான் நோன்பு அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது ரெண்டு மாதங்கள் சங்கமிக்கும் கூடிய வேலையில் நோக்கக்கூடிய ஒரு நோன்பு அது ஆக்சுவலாக. அப்போ மாசி பங்குனி எப்போ உங்களுக்கு கம்பைன் ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா, மாலையில் மோர் தென் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறரை மணி வரைக்கும் அந்த டைமிங், ஒரு ஆறரை ஆறே முக்கால் வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன். அதில் எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பத்துலேருந்து ஒரு அஞ்சு ஐம்பதுக்குள்ளே இப்படி ஏன் சொல்கிறோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு அஞ்சு பத்து அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா சனி ஓரை தான் இருக்கும். ஆக்சுவலி வந்து ஒரு அஞ்சே கால் அது வரைக்குமே க மாலையில் சனி ஓரை தான் இருக்கும். அதுக்கப்புறம் குரு ஓரையாக மாறிடும். இப்போ ஏன் ஒரு ஒரு நல்ல விஷயத்தை போய் சனி ஓரையில் ஆரம்பிக்கணுமா அப்படின்ட்டு யோசிப்பீங்க. ஒரு ஜோதிடத்தில் சில விதிகள்லாம் ஒன்று உண்டு. கடினமான ஒரு ஓரையில் ஒன்று ஆரம்பித்து சுப ஓரையில் முடிக்கிறது வந்து ரொம்ப அதிகமாக விசேஷமான பலன்களை நல்கும். ஆக்சுவலி இந்த விரதமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த சாவித்திரி அம்மா வந்து ஒரு கடினமான வேலையை வந்து சந்திப்பாங்க. அதாவது வந்து தன்னோட கணவனுக்கு மாரக தோஷம் இருக்கிறது தெரிஞ்சுண்டு அதுக்கேற்ற மாதிரி அம்பால கௌரியை இந்த மாதிரி இந்த விரதம் இருந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாள். ரொம்ப சிரமமான ஒரு காலம் அவங்க அதை கிராஸ் பண்ணுறது, தர்மராஜா கிட்ட பார்க்கறது, பேசுறது, அண்டு அந்த யம லோகத்துக்கு வந்து அந்த சரீரம் ஸ்தூல சரீரத்தோடைய போகிறது, அப்படி நிறைய புராணம் இருக்குது. அதெல்லாம் வந்து சிரமம். சிரமத்தின் பேரில் தான் அவங்க வந்து தன்னோட பதிவிரதா சக்தியை கொண்டு இவ்வளோத்தையும் வந்து சாதிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அனைத்தும் சுபமாக முடியும் தர்மராஜாவோட பெருங்கருணையால். ஸோ இப்போது நாம் எப்பொழுதுமே அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து நிறைய விஷயங்களை வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது எட்ஜ் ஆஃப் டைமில் இருக்கணும். அது நல்ல ஜோதிடர்களோட ஒரு கன்சல்டிங்க்கு அப்புறம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா கூடுதலாக சில கால அம்சங்களும் அங்கே சேர்ந்து இருக்குது. அதனால தான் நம்ம இப்போ இதை சொல்கிறோம். அந்த அஞ்சு பத்து எடுத்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு ஐம்பதுக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா அஞ்சே காலிலேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா குரு ஓரை இருக்கும். அதோட கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா அந்த அந்த காலம் வந்து என்ன காலம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு பிரதோஷ காலம், சந்தியா காலம், பிரதோஷ காலம். எப்பொழுதுமே பிரதோஷ காலத்துக்கு வந்து எவ்விதமான தோஷமே அண்டாது, தோஷமே கிடையாது. அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளும், ஏன்னா பூஜைகள் தான் இம்பார்ட்டன்ட்டு, அந்த பூஜைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய பலன்கள் நிச்சயமாக உண்டு. ஸோ அதனால் அந்த டைமிங்கை நீங்கள் மோஸ்ட்லி எடுத்துக்கலாம். பஞ்சாங்கத்துலேயும் அதுதான் இருக்குது. அதை மேற்கோள் காட்டி தான் அப்படின்னு வந்து உங்களுக்கு இதை சொல்கிறோம். தென் அதுக்கப்புறம் நீங்கள் கிரக சஞ்சாரம் வழக்கம் போல் நம்ம வந்து கோச்சாரத்தை பார்க்கணும். கோச்சாரத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாங்கல்யக்காரகன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் அவர். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து கணவன் காரகத்துவம் ஒரு கிரகம் யார் அப்படி பார்த்துட்டிங்கனாலும் அது செவ்வாய் பகவான் தான். ஆண்களுக்கு வந்து சுக்கிரன் தான் மனைவி, பெண்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் தான் கணவன் அப்படின்ட்டு தான் ஜாதகத்தில் நாம் பார்க்கறது உண்டு இல்லையா? ஸோ அதன்படி அந்த செவ்வாய் பகவானோர் வலிமையை பார்க்கணும். ஆக்சுவலி வந்து அவர் பகை வீட்டில் இருக்கார். நிறைய பேர் யோசிப்பாங்க, கொஞ்சம் அவங்க ஜோதிடம் தெரிஞ்சவங்களாம், அவர் மிதுனத்தில் பகை வீட்டில் இருக்கார், போதாததுக்கு அவரோகண சஞ்சாரம், அவரோக சஞ்சாரம் மீன்ஸ் ஒரு நீச்ச வீட்டுக்கு போக போகிறாரு, இப்படியெல்லாம் இருக்கே. ஆமாம், எல்லாமே உண்மைதான். பட் ஆனால் ஒரு பெரிய ஒரு அனுகிரகம் இறைவனோட அருளால்.
அந்த இப்போ அட் ப்ரெசன்ட் நம்ம நோன்பு நோக்கும் அந்த காலத்தில் இந்த செவ்வாய் பகவானானவர் எங்கே இருக்காருன்னா புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். குருவோட நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். ஆக்சுவலி அது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து புஷ்கர நவாம்சம்ன்ட்டு அப்படி சொல்லுவாங்க. எந்த ஒரு கிரகமும் புஷ்கர நவாம்ச பாதங்களில் சஞ்சாரம் பண்ணுறச்சே ஒரு அதீதமான வலிமையை வந்து இருக்கும். அதுக்கு அதீதமான நன்மையும் செஞ்சிரும் அது கண்டிப்பாக. அதன்படி மாங்கல்யகாரகன் நம்ம இப்போ நோன்பு நோக்கக்கூடிய அந்த காலத்தில் ரொம்ப அதீதமான சக்தியோடு இருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு நன்மை நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அனைவருக்கும் அந்த தீர்க்க சுமங்கலித்துவம் கிடைக்கணும் அப்படின்றதுக்கு. இதில் சின்ன சின்ன குறிப்புகள் வாத்தியார் அருளிய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு மந்திரம் ஒன்று உண்டு. இந்த மங்களேஸ்வரி கோயில் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல போய் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சும்மா ஒரு லைன் தான் இருக்கும். அது உங்களுக்கு வீடியோவில் ஒன்றா உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா அது வந்து நல்ல உத்தமமான பெரியவங்க கிட்ட அது கேட்டுண்டு அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறது எப்பேற்பட்ட மாரக தோஷம் கணவனுக்கு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி ஓரளவுக்கு ஒரு ஆயுள் விருத்தி ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் அங்கே சொல்லுவார். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு இது வீடியோவில் பாருங்கள் நீங்கள் அந்த மந்திரத்தை. தென் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா மாங்கல்ய மகரிஷி, ரொம்ப விசேஷமான மகரிஷி. இந்த உத்தர நட்சத்திர கோயிலில் இருப்பார் அவர். ஆக்சுவலி இடையாற்று மங்கலம் திருச்சி அங்கே அந்த கோயிலில் வந்து சுவாமி வந்து வழிபாடு பண்ணுறாரு அப்படின்ட்டு வாத்தியார் சொல்லுவார். இந்த மாங்கல்ய மகரிஷி, மாங்கல்ய மகரிஷி ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரியான பூஜைகளுக்கெல்லாம், அந்த மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட பூஜைகளுக்கெல்லாம். ஸோ அவரை வந்து நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்சிங்க. மங்களாம்பிகை சமேத பிராணே பிராணநாதேஸ்வரர் அவரையும் நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம். ரொம்ப அதி இம்பார்ட்டன்ட் காமாட்சி தான். ஏன்னா காமாட்சி தான் வந்து இங்கே மூலமே. அவளை தான் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படுத்தணும், எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பிரீத்திப்படுத்தணும். அதுக்கு ஒரு பெரிய ஒரு அனுகிரகம் மிகுந்த ஒரு நாளாகவும் அது அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை உத்திரம். இந்த உத்திரத்தோட ஒரு மகத்துவம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு பேர் நித்திய சுமங்கலி. அந்த நட்சத்திரத்துக்கு பேரே ஒரு சுமங்கலி நித்திய கல்யாணி அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க அந்த நட்சத்திரத்துக்கோட விசேஷமான பேர். அந்த மாதிரி அது அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான சுப நட்சத்திரம் கூடி வரும் இந்த கரடையான் நோன்பு நமக்கெல்லாம் கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த உத்திரத்தில் என்ன பொதுவாக பண்ணலான்னா அம்பாளோட சகஸ்ரநாமம் என்னெல்லாம் தெரியுமோ, குறிப்பாக அம்பாள் சகஸ்ரநாமம்னானே பிரதானம் லலிதா சகஸ்ரநாமம் தான். அதை காலையிலேருந்து உங்களுக்கு எத்தனை வாட்டி முடிக்குமோ அத்தனை வாட்டி சொல்லுங்க. எங்களுக்கு சொல்ல தெரியாது அப்படின்னு நினைக்கிறவா கண்டிப்பாக போட்டு கேளுங்க. இதெல்லாம் ரொம்ப உத்தமம். மாலையில் இந்த பூஜைக்கு ரொம்ப ஒரு உங்களுக்கு அனுகிரகம் வந்து நிறைய கிடைக்கும் நிச்சயமாக. ஸோ ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு டைமிங் பார்த்துட்டிங்கன்னா அது இருக்கும் உங்களுக்கு அஞ்சே கால் டு ஒரு அஞ்சே முக்கால், அதை பார்த்துங்க. குறிப்பாக.